திமுக ஆட்சி எப்படி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து சரியா நடக்கலன்னு தாங்க ஐயா சொல்றோம் நாங்க.
திமுக காரங்க ஃபர்ஸ்ட் ஒன்றிய அரசுன்னு சொல்றதை நிறுத்தணும். பிஜேபி கூட்டணி தான் தமிழ்நாட்டுல அதிகப்படியான இடங்களை வெல்ல போகுது.
தலைவர் அண்ணாமலை அவர்களின் என் மண் என் யாத்திரை உடைய வெற்றி பயணம் பல்லடத்தில் வெற்றிகரமாக 5 லட்சம் மக்கள் கூடிய கூட்டத்தை போல் இந்திய ஜனநாயக கட்சியின் மாநாடும் வெற்றிகரமான மாநாடாக அமையும்.
அவங்க தாத்தா நின்னாரு எம்எல்ஏக்கு, அதே தொகுதியில தான் நிக்கிறாரு. வேற ஏதாவது ஒரு தொகுதியில போய் நின்னு அவரை ஜெயிக்க சொல்லுங்க பாக்கலாம். உதயநிதியா மனைவி வந்து படம் எடுத்தாங்க இல்லையா, அது ப்ரொடியூசர் யாரு? யாரு சொல்லுங்க ப்ரொடியூசர்? இதான் கஞ்சா விற்பனை. கஞ்சால சம்பாதிக்கிற பணத்தை சினிமால இன்வெஸ்ட்மெண்ட். செந்தில் பாலாஜி வந்து அவன் ஓடி ஓடி டிஎம்கே வேலை செஞ்சாலும் யாருன்னா கண்டுக்கினாங்களா? டிஎம்கே எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, ஏன் காப்பாத்த முடியாதா செந்தில் பாலாஜா? காப்பாத்த மாட்டாங்க. ஏன் ஆட்டி விட்டதே இவனுங்க, இவன் எப்படி போய் காப்பாத்துவான்?
மோடிஜி அவர்களுடைய நடைமுறையை பார்த்தால் அவர் இன்றும் 2026 உலகத்தையே ஆளுவார்.
நரேந்திர மோடி வர்றதுக்கான பாசிபிலிட்டி இருக்கான்னு கேக்குறீங்க. கண்டிப்பா ஐயா, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
இது மக்களோட கருத்து இல்ல, எங்களோட கருத்து, மக்களோட கருத்து அதுதான். பிஜேபி வளர்ந்துன்னு வருது. பிஜேபி கூட்டணியில பையனுக்கு பண்ற நாங்க நல்லது நடக்கும் மக்களுக்காக.
வந்து மீண்டும் மூணாவது முறையே பிரதமர் அவர்கள் நரேந்திர மோடிக்கு வாய்ப்பு இருக்கா?
நரேந்திர மோடி மூணாவது முறையா பிரதமர் ஆகிறதுக்கு கம்பல்சரி வாய்ப்பு உண்டு. ஏன்னா மக்களுக்காக நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறாரு. தமிழ்நாட்டுக்கு இப்போ 2 நாளைக்கு முன்னாடி நல்ல திட்டங்கள் எல்லாம் அறிவிச்சிருக்காரு. இதை வந்து திமுக காரங்க வந்து பேனர் ஒட்டி செய்யறதுனால தான் அவரே டைரக்டா வந்து இது அவர் வாயாலே இது மத்திய அரசு செஞ்சது. இந்த திமுக காரங்க ஃபர்ஸ்ட் ஒன்றிய அரசுன்னு சொல்றதை நிறுத்தணும். பிஜேபி கூட்டணி தான் தமிழ்நாட்டில் அதிகப்படியான இடங்களை வெல்ல போகுது. வேலூரை பொறுத்த வரைக்கும் ஏசி சண்முகம் சார் பிஜேபி கூட்டணியில் இருக்காரு, அவர் கம்பல்சரி ஜெயிச்சிடுவார். அதே மாதிரி ஐயா பாரி வந்தார் பெரம்பூர் தொகுதியில் கம்பல்சரி பிஜேபி கூட்டணியில் கம்பல்சரி வெற்றி பெறுவார். இது மக்களோட கருத்து இல்லை, எங்களோட கருத்து, மக்களோட கருத்து அதுதான். பிஜேபி வளர்ந்துன்னு வருது. பிஜேபி கூட்டணியில் பையனுக்கு பண்ற நாங்க நல்லது நடக்கும் மக்களுக்காக. மக்கள் வந்து பிஜேபி ஆதரவு பண்ணி பிஜேபி கூட்டணி கட்சிக்கு ஆதரவு பண்ணாங்கன்னா எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
இப்போ உதயநிதி சொல்றாங்க, நரேந்திர மோடி எத்தனை நாள் இங்க டென்ட் கோட்டா போட்டு தமிழகத்துல இருந்தாலும் ஒரு சீட்டு கூட வாங்க வாய்ப்பு இல்லைன்னு உதயநிதி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
உதயநிதி வந்து அவங்க தாத்தா நின்னாரு எம்எல்ஏக்கு, அதே தொகுதியில தான் நிக்கிறாரு. வேற ஏதாவது ஒரு தொகுதியில போய் நின்று அவரை ஜெயிக்க சொல்லுங்க பார்க்கலாம். உதயநிதியா நீ ஏன் சேப்பாக்கத்துல போய் நிக்கிறா? சேப்பாக்கத்துல நிக்காதா, விட்டு இந்த பக்கம் வந்து கடலூர்ல நில்லு, இல்ல திருவண்ணாமலையில நில்லு, இல்ல அவங்க சொந்த ஒரு திருவாரூர்ல போய் நில்லா, ஜெயிச்சிருவியா? முடியுமா? கிடையாது. இருக்கிறதுல அதிகமான மக்கள் தொகை கொண்ட, ஓட்டு போடுற மக்கள் தொகை கொண்ட கம்மியான இடம் எது? சேப்பாக்கம். அதுல வந்து எப்பவுமே டிஎம்கே தான். அதுல இருக்கிறதே கம்மியான ஓட்டு தான், அதுல டிஎம்கே ஜாஸ்தி. அதனால அழகா இப்போ அண்ணன் நின்னுவாரு, மந்திரி இப்ப முதலமைச்சர் கூட ஆயிடுவாருங்க, சொல்ல முடியாது. அவங்க அப்பா வந்து வருவாரு நிப்பாரு. ஆனா அண்ணன் வந்து அத்தனை முதலமைச்சர் ஆயிடுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா மொத்த ஃபங்க்ஷன் அவர் தானே போறாரு. நீங்க சிஎம் பார்க்கவே முடியாது எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே. சிஎம் போறது கிடையாது. போறது யாரு?
அண்ணன் உதயநிதி தான், வேற யாரும் கிடையாது. பஸ் எது பண்ணாலும் அவர் தான் பண்ணுவாரு. இருக்கிற அமைச்சர் எத்தனை பேர் போய் முன்னாடி நிக்கிறாங்க?
ஆனா அவர் விளையாட்டுத்துறை அமைச்சராச்சு.
அமைச்சர்லாம் யாரும் அமைச்சர் அந்தந்த பொறுப்பு அமைச்சர் போய் நிக்கிறதே கிடையாதுங்க எதுலுமே. எல்லாத்துலயும் உதயநிதி போய் நிக்கிறாரு. ஆமா, பொறுப்பு அமைச்சர்களா இருக்கும் போது பொறுப்பு ஒரே அமைச்சர் இருக்கிறாரு, போக்குவரத்து அமைச்சர் இருக்கிறாருன்னா அவர் தான் போய் போக்குவரத்து பஸ் கொடியாட்டி, இவர் விளையாட்டுத்துறை அமைச்சர், இவர் போய் கொடியாட்டுறாரு. புரியுதுங்களா? பள்ளி கலைத்துறை இருக்குதா, அதுலயும் போய் இவர் போய் ஹாஸ்டல்ல போய் இவர் பாக்குறாரு. அப்ப அந்த அமைச்சர் என்ன பண்றாரு சொல்லுங்க?
போக்குவரத்து துறை.
போக்குவரத்துறை ஒரு அமைச்சர் என்ன பண்றாரு? உதயநிதி தானே பாக்குறாரு. 3 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு போயிட்டு பசங்க விடுதியை போய் பார்த்துருக்கிறாரு, மாணவர் தங்கள் விடுதி. அது யாரோட வேலை? விளையாட்டுத்துறை அமைச்சர் போவார், அது விளையாட்டு விடுதியா? அப்ப அன்பில் மகேஷ் என்ன பண்ணுகிறார் அமைச்சர்? அவர் என்னங்க பண்றாரு? அவர் அங்கங்க பொதுக்கூட்டம் பார்ப்பாரு. உதயநிதி போனா பக்கத்துல போவாரு. ஏன்னா உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர் தான் அன்பில் மகேஷ். அது தெரியுமா யாருக்குன்னா? அது இனிமேல் அவர் ரசிகர் மன்றத்தை வச்சு நத்த சொல்லுங்க பார்க்கலாம். இவர் எவ்வளோ நாளா பேசட்டும். முதல்ல வந்து நீட்டை ஃபர்ஸ்ட் கையெழுத்து, ரகசியம், செங்கல், ஏஎம்சி. இது இவங்ககிட்ட செங்கல் தெரியாதனமா அங்க இருந்து வச்சுருக்கிறாங்க. இவர் கையில தூக்கிட்டு வந்துட்டாரு. எனக்கு தெரிஞ்ச செங்கலை விட்டு வைக்கல. இவருங்க ஒரு 1000 செங்கல் அடிக்கணும்னு வச்சியா, எய்ம்ஸ் செங்கல்னு சொல்லிட்டு அத்தனை பேர் தூக்கிட்டு வந்துருவான் டிஎம்கே காரன். ஆனா பயங்கரமான ஆளுங்க அவங்க கிட்ட எல்லாம். அவங்க கிட்ட இந்த நான் 3 வருஷமா மாட்டிட்டு முழிக்காத அந்த மக்கள் வந்து இன்னும் 2 வருஷம் பட போறாங்க. இன்னும் 2 வருஷம் பட போறாங்க இவங்க பண்ற இதுக்கெல்லாம். 1000 ரூபாய் குடும்ப தலைவின்னு சொன்னாங்கல்ல, யார் எல்லாரும் குடும்ப தலைவி சமம் தானே போடணும். அது என்ன தகுதி என்ன இருக்குது? தகுதி இல்லை. அது உன் அறிக்கையில குத்துற வேண்டியதானே தகுதியா? உன் அறிக்கையில குத்துரு அந்த தகுதியா? அது இல்லாம நீ சும்மா 1000 பேருக்கு தான் எல்லாருக்கும் கொடுக்குற, குடும்ப தலைவி எல்லாருக்கும் தரேன்ற. இப்ப என்ன பண்ணுவ? எலெக்ஷன் வந்தோடனே இருக்கிற இன்னும் நிறைய பேருக்கு போடுவேன். முடிஞ்சதுக்கு அப்புறம் ஸ்டாப்பு, எல்லாம் ஸ்டாப்பு.
இப்ப இவங்க ஆட்சி வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சா விற்பனை வந்து அதிகமாயிருக்கு, தலைவிரிச்சு ஆட ஆரம்பிச்சிருக்கு. ஆனா அதை பத்தி அவங்க குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்களே.
அவங்க எப்படியா தருவாங்க? ஏங்க ரெடி பண்ணி அவங்க தான் டீம் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. இப்போ கூட உதயநிதி மனைவி வந்து படம் எடுத்தாங்க இல்லையா, அது ப்ரொடியூசர் யாரு? யாரு சொல்லுங்க ப்ரொடியூசரு? இதான் கஞ்சா விற்பனை. இவர் தான் அங்க கஞ்சால சம்பாதிக்கிற பணத்தை சினிமாவில் இன்வெஸ்ட்மெண்ட். எப்படி சினிமாவில் இன்வெஸ்ட் பண்ணா பிளாக்கு ஒயிட்டு. நான் சொல்றது புரியுதுங்களா? கஞ்சா விற்பான், வருவான், எத்தனை வந்து இப்போ பாக்குறான் டிஎம்கேல முக்கியமான ஆளுங்க, அவங்க சினிமா ப்ரொடியூசா கூடு. இப்போ பிளாக் ஒயிட் ஆகுதா? ஆயிடுச்சா? முடிஞ்சுது. இப்போ அவன் மாட்டினான்ல ஒருத்தன், இப்போ பிளாக் எல்லாம் ஒயிட் ஆனா இவங்க சேஃபு. இப்போ அவன் தண்ணி குடிக்கணும், முடிஞ்சுது அவன் கதை, அவ்வளோதான்.
செந்தில் பாலாஜி மாதிரி.
செந்தில் பாலாஜி வந்து வேற கதைங்க. அவர் சும்மா நான் என்னன்றா, செந்தில் பாலாஜி வந்து இங்கேயும் இருப்பாரு அங்கேயும் இருப்பாரு. பாவம் ஓடி ஓடி டிஎம்காக வேலை செஞ்சாலும் யாருன்னா கண்டுக்கினாங்களா? எவ்வளோ வழக்கறிஞர் வக்கீல்களா இருக்கிறாங்க செந்தில் பாலாஜிக்கு இருக்காங்களா? டிஎம்கே எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, ஏன் காப்பாற்ற முடியாதா செந்தில் பாலாஜா? காப்பாற்ற மாட்டாங்க. ஏன் ஆட்டி விட்டதே இவனுங்க, இவன் எப்படி போய் காப்பாற்றுவான்?
மாட்டி விட்டது இவனா இருந்தாலும் அது வந்து ஏடிஎம் ஏப்ரல்ல நடந்தது போட்டது, இவனுங்கனாவது க்ளோஸ் பண்ணியிருந்திருக்கலாம், எதனா பேசுறதுக்கு பேசிருக்கலாம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? அண்ணாமலை காலை மிதிச்சவன் உள்ள போயிடுவான். என்னது இடி கம்பல்சரி வரும், இவங்களுக்கும் வரும், அடுத்தது பொன்முடியும் வரும். எங்க ஏரி அண்ணா துரைமுருகன், அவர் பையன் கதிர் ஆனந்த், என்னது எல்லாருக்கும் வரும்.
இந்திய ஜனநாயக கட்சியின் தேசம் காப்போம் தமிழை வளர்ப்போம் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு நான் உரையாற்றுகிறேன். எங்களுடைய கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியோடான கூட்டணி வெற்றி கூட்டணி. இது புதுச்சேரி உட்பட 40 தொகுதிகளிலும் வெற்றி அடையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது, எந்த ஒரு ஐயமும் கிடையாது. தலைவர் அண்ணாமலை அவர்களின் என் மண் என் யாத்திரை உடைய வெற்றி பயணம் பல்லடத்தில் வெற்றிகரமாக 5 லட்சம் மக்கள் கூடிய கூட்டத்தை போல் இந்திய ஜனநாயக கட்சியின் மாநாடும் வெற்றிகரமான மாநாடாக அமையும். அதை விட 5 லட்சம் மக்களை திரட்டி பாரிவேந்தரால் இந்த மாநாடை வெற்றிகரமாக நடத்த முடியும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். பாரதிய ஜனதா கூட்டணியில் 40 தொகுதிகளிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்பதை தெள்ளத் தெளிவாக உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. திராவிட கட்சிகள் இதோ இந்த தேர்தலுடன் ஆணி வேர் இல்லாமல் தமிழ்நாட்டிலிருந்து அடித்து விரட்டப்படும் என்பதை இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்திய ஜனநாயக கட்சியின் உத்தம தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்களால் நடத்தப்படும் இந்த தமிழ் மாநாடு என்பது இது உலகத்திற்கே எடுத்துக்காட்டாக விளங்கும். SRM காலேஜாக இருக்கட்டும், SRM பல்கலைக்கழகத்திலிருந்து தொடங்கி உலக அளவில் நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த காலேஜ், பிரைவேட் ட்ரெயின் முதற்கொண்டு டிரான்ஸ்போர்ட்டு, ஒரு கவர்மெண்ட் என்னென்ன செய்ய முடியுமோ அதை எல்லாமே உத்தம தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் செய்து கொண்டிருக்கிறார். மக்களுக்காக என்ன என்ன அவர் செய்ய முடியும் என்று ஒரு பொழுதும் ஒரு நொடியும் சிந்தனை செய்து சிந்தித்து கொண்டிருக்கிறார். பணம் சம்பாதிப்பது என்பதற்காக அவர் அரசியல் தொடங்கவில்லை. நாம் இந்த மண்ணில் பிறந்தோம், நாம் இந்த மண்ணில் ஏதாவது ஒன்று சாதிக்க வேண்டும், மக்களுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்பதை ராஜராஜ சோழனை எடுத்துக்காட்டாக கொண்டு உலகத்தை ஆண்ட தமிழன் என்ற முறையில் அவர் இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார். அதே வேளையில் கூட்டணி கட்சிகள் என்று பார்க்கும்போது தேசிய ஜனநாயக கட்சி மிக வலிமையான கட்சி. தமிழகத்தில் மட்டுமேன்றால் அவர்கள் 40 தொகுதியிலும் நாங்கள் செய்து விடுவோம் என்று முழங்கிக் கொண்டிருக்கலாம். தமிழகத்தை மட்டும் கொண்டு இந்தியாவை ஆள முடியாது. அது அவர்களுக்கு புரிந்ததா புரியலையா என்பது சாதாரண பாமர மக்களுக்கு கூட இது தெரியும்.
இதனால் நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், தமிழகத்தை மட்டும் வச்சு இந்தியாவை ஆள முடியாது. ஒரு இந்தியா ஆளணும் என்றால் இன்று உலக நாடுகள் எல்லாம் திரும்பி பார்த்து கொண்டிருக்கிறது. மோடிஜி அவர்களுடைய நடைமுறையை பார்த்தால் அவர் இன்றும் 2026 உலகத்தையே ஆளுவார் என்று எங்களுடைய கருத்து. 400 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறுவார் என்பதை நாங்கள் ஆணித்தரமாக கூறுகிறோம். இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில இளைஞரணி துணை செயலாளர் ஐ. கருத்தபாண்டி.
கூடிய நாடாளுமன்ற எலெக்ஷன்ல நம்மளுடைய கூட்டணியில எந்த அளவுக்கு வெற்றி பெறும்?
இங்கே வந்து கண்டிப்பாக ஐயா இந்த பெரம்பலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஐயா வந்து சுயேட்சைன்னா கூட ஜெயிக்கக்கூடிய தொகுதி தான். இருந்தாலும் கூட்டணியில் சீட்டு வாங்குறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கோசம் இந்த மாநாடு ஏற்பாடு படுத்திருக்காரு. நாங்கள் எல்லாம் செங்கல்பட்டு மாவட்டத்திலேருந்து வந்திருக்கோம். கண்டிப்பாக ஐயா வெற்றி பெறக்கூடிய இந்த கூட்டத்தை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், எழுச்சி மக்கள் எப்படி ஒரு ஒரு வெற்றி வாய்ப்பு இங்கேயே தெரியுது. அந்த அளவுக்கு ஐயா வந்து வெற்றி வாய்ப்பு உறுதியானது ஐயா.
இப்ப இதே கூட்டணியில இருக்கும்போது மத்தியில வந்து பாத்தீங்கன்னா பிரதமரா நரேந்திர மோடி மூணாவது முறையா வரதுக்கான வாய்ப்பு இருக்கா?
நரேந்திர மோடி வர்றதுக்கான பாசிபிலிட்டி இருக்கான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக ஐயா, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. வாய்ப்பு ரொம்ப உள்ளது.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா இப்ப உதயநிதி சொல்லியிருக்காரு, தமிழகத்துல வந்து இத்தனை நாள் டென்ட் கோட்டா போட்டு தங்கியிருந்தாலும் நரேந்திர மோடிக்கு ஒரு வாக்கு கூட வராது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்லைங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. இங்கே வந்து கண்டிப்பாக இங்கே ஐயாவுடைய சக்தி பெருமளவு இருக்குது. இந்த கூட்டத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நீங்கள் சுற்றி கேமரா எடுத்தாலே இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய காலம் வந்துச்சு. அதனால ஐயா வெற்றி பெறது உறுதி. ஐயா வெற்றி பெற்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி வெற்றி பெறது உறுதி ஐயா.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்தில் நடக்கக்கூடிய அரசியல் எப்படி இருக்கு? திமுகவுடைய
திமுக ஆட்சி எப்படி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து சரியா நடக்கலைன்னு தாங்க ஐயா சொல்கிறோம் நாங்கள். சரியா நடக்கலை.